அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, திருமண பொருத்தத்தை பற்றி தான் நம்ம ஒரு வீடியோவாக பார்க்குறோம். ஸோ இப்போ லைவாகவே வந்து பார்த்தீங்கன்னா, இரு ஜாதகத்துக்கும் எப்படி பொருத்தம், நம்மளுடைய ஸ்டைல் எப்படி பார்க்குறோங்கிறத இந்த வீடியோவில். ஸோ இப்போது எல்லாருமே பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க. அப்புறம் ஏன் விவாகரத்து ஆகுது, சந்தோஷம் இல்லாமல் இருக்காங்க நிறைய பேர். பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணுறவங்க ஒரு சிலர் சந்தோஷமாக இருக்காங்க. அப்படிங்கிறது எல்லா கேள்விகளுக்கும் இந்த இடத்துல இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு பதில் கொடுக்கும். ரெண்டாவது, ஒரு பொருத்தம் அப்படிங்கிறது வெறுமனே ஒரு 10 பொருத்தம், அந்த நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்க்காம, ஓகேங்களா, இந்த ராகு கேது செவ்வாய் இந்த மாதிரியான தோஷம் மட்டுமே வச்சு நம்ம பார்க்காமல் எப்படி உள்ள டீப்பாக இன்னும் பார்க்கணும் அப்படிங்கிறதும் இது ஒரு ஒரு கரெக்டான ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். ஸோ இப்போ நம்மளுடைய கிளைண்ட் அவங்களுடைய JADHAGAM தான். ஸோ இது வந்து ஆண்மகனுடைய JADHAGAM. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுடைய JADHAGAM. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பொருத்தம் இல்லை. அதையும் மீறி உங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக பிரிவினைங்கிறது உறுதி. ஸோ அதை நம்ம எந்த அளவுக்கு பார்க்குறப்ப, இவங்களுக்கு 10 பொருத்தமும் பார்த்தீங்கன்னா 7 பொருத்தத்துக்கிட்ட இல்லை. ஸோ இப்போ என்ன ஆகும், நார்மலாக பார்க்குற ஜோதிடர் இதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இது வந்து ஒரு லக்கில் வந்து ஒரு இதாயிடும். பட் 10 பொருத்தம் இருக்கும் பொழுது, ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அவங்க பிரிஞ்சு போவாங்க. அது எந்த காலகட்டத்தில் பிரிவாங்க. ஸோ இதனால் நம்ம வந்து ஏன் இந்த JADHAGAM வேண்டாம் அப்படின்னு நம்ம வந்து நம்ம வாடிக்கையாளர்கிட்ட சொன்னோம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம அவருடைய ஜாதகத்துக்கு போயிடுவோம். ஸோ இப்போ இது வந்து இவருடைய JADHAGAM. ஸோ இப்போ இவருக்கான ராசி என்ன நட்சத்திரம் எல்லாமே இங்கேயே கிளாரிட்டியாக வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு இவருக்கு 7ஆம் பாவத்தோட கேது தொடர்பு இருக்குது. ஃபஸ்ட்டு 7ஆம் பாவத்தோட கேது தொடர்பு, சனி தொடர்பு இருக்குது. டிலே மேரேஜுங்கிறது உறுதி. ஸோ இப்போ 34 ஏஜ் ஆச்சு, சரிங்களா. ஸோ 7ஆம் பாவத்தோடைய க்ளோஸ் கன்ஜக்ஷனாக கேது வந்து பார்த்திங்கன்னா 24 டிகிரி கிட்டத்தட்ட கிளியர் கன்ஜக்ஷனாக வந்து 7ஆம் பாவத்துக்கு முதல் கேது தான் 7ஆம் பாவத்தை நல்லா நெருங்கிய பர்சன்டேஜில் தொடர்பு கொள்ளுது. ஸோ இப்போ இவருக்கு வந்து 7ஆம் பாவம் வந்து ஆல்ரெடி ஃபால்ட்டில் இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிட்டோம். அதே மாதிரி சனி 3ஆம் பார்வையாக 7ஆம் பாவத்தை பார்க்குது. அப்போ கேது சனி தொடர்பு, சனி கேது தொடர்பு இருந்தாலே நம்மளுக்கு வந்து கல்யாணமாகி விவாகரத்தானவங்க, இல்லை கல்யாணமாகி மனைவி இழந்தவங்க, இல்லை கல்யாணமாகி தனித்தனியாக வாழ்கிறவங்கிற கான்செப்ட் தான் மேக்ஸிமம் இருக்கும். இப்போ இவருக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னா கேது வந்துருச்சு, கேதுக்கு அப்புறம் சனி வருது. ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணோம், ரொம்ப ஜாக்கிரதையாக பொருத்தத்தை பார்க்கணும். ஸோ இப்போ இவருடைய ஜாதகத்தில் நம்மளுக்கு அந்த ஒரு டிஃபால்ட் இருக்குங்கிறது நல்லா தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வரக்கூடிய ஜாதகத்தை நம்மளுடைய கிளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஆண்மகன் தான். ஸோ அப்போ பெண்களுடைய ஜாதகத்தை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து பொருந்தணும். ஸோ அப்போ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஸோ இந்த ஒரு ஜாதகம் வந்திருக்கு, அவங்க பெண் வீட்டாரில் வந்து ஓகே சொல்கிறாங்க, நம்ம வந்து செக் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி, ஜீவகாரகன், 7ஆம் பாவம், 7ஆம் பாவாதிபதி, அப்புறம் செவ்வாய். இதுதான் வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் நம்ம துல்லியமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்போ இவங்க 1ஆம் பாவத்திலுடையும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. ரெண்டாவது இவங்களுக்கு மெயினாக 7ஆம் பாவத்துடைய ஒரு கேது தொடர்பு கண்டிப்பாக இருக்கக்கூடாது. செவ்வாயோட கேது தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கண்டிப்பாக ப்ராப்ளமேட்டிக்காக தான் வரும். ஸோ இப்போ இவங்களை ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு ஜீவகாரகன் பார்க்குறோம். ஸோ ஜீவகாரகன் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன், ராகு, புதன் தொடர்பு இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச். ஸோ அது வந்து ஒரு டிக் போட்டுக்கலாம். ரெண்டாவது 7ஆம் பாவம், 7ஆம் பாவம் சுக்கிரன். ஸோ அதுவும் சேம் ஓகே, அதையும் டிக் போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், லக்கணாதிபதி. ஸோ இப்போ லக்கணத்தோட வந்து பார்த்திங்கன்னா நேராக 5ல் ராகு மட்டும்தான் இருக்குது, 7லேயும் எதுவும் இல்லை, 9லேயும் எதுவும் இல்லை. அந்த டிகிரி அடிப்படையில் தாண்டிடுது. ஸோ அதனால் லக்கணத்தோட ராகு தொடர்பு இதுவும் ஒரு வகையில் ஓகே. ஸோ இது ஒன்றும் பெரிய டிஃபால்ட் இல்லை, நம்ம எடுத்துக்கலாம். மெயின் அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது செவ்வாய். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நேராக செவ்வாய் கேது ரொம்ப நெருங்கிய ஒரு கன்ஜெக்ஷனில் இருக்குது. ஸோ இப்போ ஆல்ரெடி அவருக்கு 7ல் கேது. இப்போ இந்த இடத்துல செவ்வாய் கேதுன்னு ஒன்று வரும்பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண வாழ்க்கை முடிவில் போய் கொண்டு போய் விட்டுரும். அதாவது என்னென்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை நீண்ட நாட்கள் இருக்காது, கண்டிப்பாக டிவோர்ஸ் ஆகிறது உறுதி, செட்டே ஆகாது, இவங்களுக்கும் அவருக்கும் செட்டே ஆகாதுங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, ஓகே. ஸோ இது எப்போ முடிவுக்கு வரும்? ஸோ இப்போ வந்து 2023லேருந்து 2040 வரைக்கும், 40னா அது 1வது மாதம் 39 வரைக்கும்னு வச்சுக்கோங்க, புதன் திசை. ஸோ இப்போ வந்து என்னென்னா இந்த புதன் திசையிலேயே கேது புத்தி இந்த மாதிரியான டைம்லாம் வரும்பொழுது சண்டை சச்சரவு இந்த மாதிரியான விஷயங்கள் கோச்சாரத்தெல்லாம் ஏகப்பட்டது இருக்கும். 2040 ஜனவரியிலிருந்து இவங்களுக்கு டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்துடும். ஸோ அப்போது இது எதனால் வந்து நடந்திருக்குன்னா, இந்த அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கால வரிசையில் இருக்கிறதுலையே செட் ஆகாமல் நிறைய விஷயம் பண்ணிடுவாங்க, டிவோர்ஸும் அப்ளை பண்ணிடுவாங்க. பிரிதல்ங்கிறது இந்த கேது டைமில் பிரிதல் வந்து அஃபிஷியலாக நடக்கும். ஸோ அப்போ என்னென்னா வெறுமனே ஒரு ஜாதகத்தை நம்ம ஒரு பொருத்தம் 10 பொருத்தம் மட்டும் பார்க்காம, ஸோ இத்தனையும் பார்த்து இதுக்கப்புறம் முதல்ல இவங்களுக்கு வந்து ஓகேவான்னு பார்க்கணும். ஓகே ஆனதுக்கப்புறம் இப்போ என்ன தசா புத்தி நடக்குது, இப்போ கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்து தெளிவாக நம்ம வந்து அது புரிதலுக்குள்ளே கொண்டு போகணும். இப்போ இதுவே வந்து இந்த புதன் திசை இப்போ நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, புதன் திசை புதன் புத்தி. இந்த புதன் திசையும் புதன் புத்தியும் 10ஆம் பாவத்துல ஒரு 6 டிகிரி தள்ளி உள்ள போயிருந்ததுனால் கண்டிப்பாக இவங்களுக்கு 2025 5வது மாதம் வரைக்கும் திருமணம் நடக்காது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 10ஆம் பாவத்திலிருந்து ஒரு திசையோ புத்தியோ நடக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்காது. ஸோ அப்போ நம்ம வரவங்க கிட்ட கண்டிப்பாக மேரேஜ் நல்லா இருக்கும், இதுவேளை ஒரு பொருத்தம் ஓகேன்னு சொன்னோம்னா நடக்கும் போங்கன்னு சொல்லி கடைசியில் அந்த மேரேஜே நடக்காமல் போகிறதுனால நம்ம ஜோதிடர் மேலே ஒரு குறையான ஒரு விஷயங்களை கண்டுபிடிக்கிற மாதிரி ஆயிரும். அப்போ முதல்ல திருமணம் நடக்குமா இந்த திசா புத்தியில? அப்படி நடந்துட்டால் பொருத்தம் இருக்கா? ஓகே, பொருத்தம் இருக்கு. அதுக்கப்புறம் கோச்சாரத்தெல்லாம் வச்சு முகூர்த்தம் சரியாக குறிக்கிறோமா? ஏன்னா எத்தனையோ விஷயம் கல்யாணம் நடக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பாதியில் நின்றுருக்கு, நிச்சயமாய் நின்றுருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ நம்மளுக்கு முதல்ல முகூர்த்தம் குறிப்பதற்கு கோச்சாரம் நன்றாக சப்போர்ட் பண்ணுதா ஆண் பெண் இருவர் ஜாதகத்திலையும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதனால் ஒரு பொருத்தம் பார்க்கறதுங்கிறது இப்போ எல்லாம் ஈஸியாக நினச்சிட்றாங்க. மிகப்பெரிய விஷயம் ஒரு மனிதன் வாழ்க்கையில் வந்து இந்த பொருத்தத்தை வந்து சரியாக செலக்ட் பண்ணி முகூர்த்தத்தை கரெக்டாக குறிச்சிட்டாங்கன்னா அவங்க லைஃபு ரொம்ப அருமையாக இருக்கும். எத்தனையோ பேருக்கு வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஜாதகத்தில் எதுவுமே சிறப்பு இல்லாமல் வரக்கூடிய பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் சூரியன், அதே மாதிரி ஏழாம் பாவத்தோடையே வந்து பார்த்திங்கன்னா குரு புதன் சேர்க்கை, ஏழாம் பாவத்தில் குரு இருக்கிறது, இந்த மாதிரியான காம்பினேஷனில் பண்ணி வச்சு கல்யாணம் ஆன பிறகு மிகப்பெரிய கோடீஸ்வரவங்க ஆனவங்க ஏகப்பட்ட பேர். இப்போ நம்மளுடைய ஜாதக கொடுப்பனை இல்லாத பொழுது நம்மளுக்கு வரக்கூடிய மனைவியுடைய ஜாதகத்தை வச்சு அதனால் வந்து பெனிஃபிட் அடையக்கூடிய மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ நான் இது சொல்லி கொடுத்த ஒரு சூட்சமும். உள்ள டெப்த்தாக பார்க்கணும், என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே. பட் ஒரு திருமண பொருத்தம் அப்படிங்கிறது இதுதான். ஸோ இப்போ இவருக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் ஜாதக ரீதியாக நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்க இனி ஜாதகத்தை கொண்டு வருவாங்க. அப்போ தான் நம்ம கிளாரிட்டியாக இது பண்ண முடியும். இதுக்கெல்லாம் முன்னாடி ஃபஸ்ட்டே பிரசனம் போட்டுருவோம். அவங்க கொண்டு வர டைம் ஜாதகத்தில் இல்லை ஃபோனில் அப்பாயின்மெண்ட், ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்னா அவங்க கூப்பிட்ற டைமில் பிரசனம் போட்டுருவோம். அதுலேயே கல்யாணம் நடக்காதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரியான அமைப்பு தான் வரும். ஸோ ஒரு விஷயத்தை ஈஸியாக ஃபில்டர் பண்ணி அழகாக கொண்டு போகக்கூடிய ஒரு அருமையான ஒரு மெத்தடை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் திருமண பொருத்தங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யாரெல்லாம் பொருத்தம் பார்த்துட்டு இருக்காங்களோ உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா இன்னும் தெளிவாகவும் ஒரு ஒரு இடத்துல எப்படிலாம் இருக்கணும் ஜாதகம், வெறுமனே என்ன ராசி என்ன நட்சத்திரம் மட்டும் செட் ஆகும்னு சொல்லுங்கன்னு கேட்குற இடத்துல இனி இந்த மாதிரி பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா இவங்களுடைய விஷயம் கொஞ்சம் நன்றாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.